Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பட்டி எப்படி பர்ஃபெக்டாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பட்டி மடித்து தைக்கிறதுக்கு நம்ம ஒரு கால் இன்ச் இந்த மாதிரி ஒரு கேப் விட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு அதில் இந்த ஹூக் பட்டி பக்கம் நீங்கள் எடுத்துகிட்டு உள் பக்கம் திருப்பிட்டு ஃப்ரண்ட்டும் பட்டியும் ஜாயின் பண்ணியிருக்க அந்த லைனில் ஒரு நாலு நாலு டாட் இந்த மாதிரி அழுத்தி நல்லா டாட் போட்டுக்கோங்க. இது அப்படியே நம்ம லைன் போட்டிருக்கிறதுல அப்படியே மேலே நான் வைக்கிற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் கொடுங்க. இப்போ பட்டியோட நம்ம ரெடி அளவை இந்த மாதிரி குறிச்சிக்கோங்க. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்துடலாம். பாருங்கள், அந்த டாட் உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் அளவில் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கால் இன்ச்சு நம்ம இப்போ போட்டிருக்க அந்த டாட்டுக்கு மேலே ஒரு கால் இன்ச்சு மேலே எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம முன் சைடு, அதாவது ஃப்ரண்ட்டு பார்ட்டும் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த கால் இன்ச்சு. இதை நீங்கள் இப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். பட்டி ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போது பட்டி கீழே மடித்து தைக்கிறதுக்கு நம்ம சிசர் கட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிசர் கட் கொடுக்கும்போது நீங்கள் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கட் முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஏன் ஒரு கட் கொடுக்குறோன்னா நம்ம ஹூக் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஜாயின் பண்ணுற பக்கம் அது தெரியறதுக்காக அந்த முன் பக்கம் ஒரு கட்டு. நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.